இந்த ரிட்டர்ன் ஃபைல் பண்ற அத்தனை ஆஃபீஸர்ஸும் வந்து டேட்டா கரெக்டான டேட்டாவும் ப்ரூஃப் கொடுக்கல அப்படின்னா தயவு செஞ்சு அப்லோட் பண்றதுல எனக்கு தான் எண்பத்தேழு வரைக்கும் கொடுத்துருக்கேன், நான் எழுபத்தெட்டு தானே கிளைம் பண்ணிட்டேன், எழுபத்தெட்டு எனக்கு கொடுக்கணுமே, கொடுத்த நம்பர் தப்பு, கொடு கிடைக்க வேண்டிய அவனுக்கு கிடைக்கல, யாரு கிடைக்கூடாதோ அவனுக்கு கிடைச்சிருது.
ம். ஆ. ம்.
ஸோ அப்போ டபுள் அநியாயம் ஆயிருது. ஸோ இந்த ஆட்டோ ஃபில்ல வர ப்ராப்ளமும் கூடாது. இன்னைக்கு வந்து இருக்கிற நிலைமையில ஒரு ரிட்டர்னை ஃபில்அப் பண்றதுக்கே அரை மணிலேருந்து ஒரு மணி நேரம் ஆகும்.
ம்.
உங்களுடைய income tax ரிட்டர்னுங்கிறது ஏன் டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா இதெல்லாம் வெரிஃபை பண்றதுக்காக தான்.
ம். ஓகே.
ஸோ நீங்கள் இஷ்டத்துக்கு அவசரத்தில் எடுத்து டேட்டாவை எடுத்து ஃபில்அப் பண்ணி ஏதோ ஒன்று போட்டுட்டோ Refund வாங்குறது கிடையாது. இந்த வருஷம் கேர்ஃபுல்லாக வந்து ஃபில்அப் பண்ணலைன்னா டிடக்ஷன்ஸ் கிடைக்காது.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
Sir, வரி ஏய்ப்பு பண்ணக்கூடாது. இது நீங்க சொன்னீங்க, டேட்டாவை கொடுத்து தான் நம்ம உயிர் கொடுக்குறோங்க, ரொம்ப அழகாலாம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ மக்கள் என்ன பண்ணணும், அவங்க எப்படி இந்த ஐடிஆரை ஃபைல் பண்ணணும்?
சிம்பிள், உண்மையை சொல்லணும். உண்மையை சொல்லணும்னா அவங்க டிரான்சாக்ஷனோட சம்மரி எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
என்னங்க இந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே பார்த்து ஃபில்அப் பண்ணி ரிட்டர்னை ஃபைல் பண்ணுங்க. தப்பு. உங்களுடைய income tax return, உங்களுடைய இன்கம் டீட்டெயில்ஸை நீங்கள் ப்ரிப்பேர் செய்யணும்.
ம்.
உங்கள் லாங்குவேஜில் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸோ பேங்க்கில் இருக்கிற டேட்டாவை சம்மரி எடுங்க, அதுக்குண்டான ப்ரூஃப் எல்லாம் வைங்க. நீங்கள் வந்து மெடிக்ளைம் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறீங்களா, இன்சூரன்ஸோட டாக்குமெண்ட் கொடுங்க, அதுக்கு என்னென்ன ரசீது கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு எயிட்டி சியில் ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் பே பண்ணதுக்கு நான் டிடக்ஷன் கிளைம் பண்ணால் அந்த பாலிசி நம்பர் கொடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி நான் வந்து ஒரு ஹவுசிங் லோன் வாங்கிட்டு அதுக்கு நான் வட்டி கட்டுறேன், அந்த வட்டியை நான் வந்து இன்னைக்கு நான் வந்து டிடக்ஷனாக கிளைம் பண்ணணும்.
ம்.
நான் ரெண்டு லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து கழிவு கிளைம் பண்ணலாம். அப்போ அதனோட லோன் நம்பர் கொடுக்கணும், என்னைக்கு வந்து உங்களுக்கு சாங்ஷன் ஆச்சு, எந்த பேங்க் கொடுத்தாங்க, எவ்வளவு லோன் அமௌண்ட்டு, வட்டி எவ்வளவு, க்ளோசிங் பேலன்ஸ் எவ்வளவு, எவ்வளோ ஒன்றும் பா ஒன்றும் லோன் பாக்கி இருக்கு, இவ்வளவு மேண்டேட்ரி டீட்டெயில்ஸ்.
ம். ம். கட்ட வேண்டியது இருக்கு. ம்.
இத்தனை நாள் அது கேட்கல. இவ்வளோ டி டேட்டாவும் வந்து பேங்க் கிட்ட இருக்கு.
ஓகே.
நீங்க பேங்க்கையும் நீங்க லோன் நம்பரையும் கொடுத்துட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பேன் நம்பரும் கொடுத்துறீங்க.
ஆ.
சர்ன்னு டேட்டா வந்து அந்த சர்ச் பண்ணி ரெண்டுமே மேட்ச் பண்ணிடும்.
ஓகே.
ஸோ இன்னைக்கு ஒரு சாம்பிளுக்கு நீங்க டிடக்ஷன்ல வந்து எண்பத்தி ஏழாயிரம் அப்படின்னு நீங்க கிளைம் பண்றீங்க.
ஓகே. ம். ம்.
ஆனா ஆக்சுவலா வந்து அங்க எழுபத்தெட்டாயிரம் தான் இருக்கு.
ம்.
ஸோ கிடைக்காம போயிடும். சரி, ரிவர்ஸை வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆக்சுவலாக எண்பத்தி ஏழாயிரம் வந்து உங்களுக்கு வட்டி கட்டியிருக்கீங்க.
ஓகே.
நீங்கள் டைப் பண்ணும்போது எழுபத்தெட்டுன்னு டைப் பண்ணிட்டீங்க, கிடைக்காது.
ஆ. ஓ!
ஐயோ எனக்கு தான் எண்பத்தேழு வரைக்கும் கொடுத்துருக்கேன், நான் எழுபத்தெட்டு தானே கிளைம் பண்ணிட்டேன், எழுபத்தெட்டு எனக்கு கொடுக்கணுமே, கொடுத்த நம்பர் தப்பு.
ஆ. ஓகே.
ஸோ அதனால் ஏன்னா அது மெஷின், அது எமோஷன்ஸ்லாம் கிடையாது.
ம்.
ஐயோ எண்பத்தேழு ரூபா செலவு பண்ணிட்டாரு, எழுபத்தெட்டு தானே அவர் கிளைம் பண்றாரு, கொடுத்துருவோம்.
<laughs>
இது வந்து மனுஷனா நாம வந்து பார்க்கும்போது சரி நீங்க கம்மியாக தான் கிளைம் பண்றீங்க, வரி நிறைய கட்ட போறீங்க, கொடுத்துருவோமே.
அப்படின்லாம் கிடையாது.
எண்பத்தேழு அங்கே இருக்கு, நீங்க எண்பத்தேழு தான் போடணும். லோன் நம்பர் வந்து கொஞ்சம் மாத்தி போட்டுட்டீங்கன்னு எல்லாமே கரெக்டாக இருக்கு, லோன் நம்பர் மாத்தி போட்டீங்கன்னா டேட்டா மேட்ச் ஆகாது. மேட்ச் ஆகலைன்னா டிடக்ஷன்ஸே கிடைக்காது. ஆக்சுவலாக கரெக்டாக போட்டிருப்பீங்க, லோன் நம்பரை மட்டும் தப்பாக போட்டிருப்பீங்க. Date of sanction of loan இது தப்பாக போட்டிருப்பீங்க. க்ளோசிங் பேலன்ஸ் தப்பாக போட்டிருப்பீங்க. ஸோ என்ன ஆகும், எல்லாம் வந்து எரர் எரர்னு காமிச்சார், எரர்னு காமிச்சா டிடக்ஷன்ஸ் கிடைக்காது. இந்த வருஷம் கேர்ஃபுல்லாக வந்து ஃபில்லப் பண்ணலைன்னா டிடக்ஷன்ஸ் கிடைக்காது. இப்போ நீங்கள் சம்பவம்லாம் நிறைய பார்க்குறீங்க. இந்த வருஷம் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துக்குள்ள நிறைய சம்பவம் இருக்கு.
சம்பவம் பெருசா இருக்கும்ன்றீங்க.
ஆக்சுவலாக நான் வந்து நான் சேமிச்சிருக்கேன், நான் வந்து வட்டி கட்டியிருக்கேன், நான் வந்து இது பண்ணியிருக்கேன், எனக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்கல அப்படின்னு.
ம்.
கொடுக்க வேண்டியது கொடுக்கல, ஏன் கொடுக்கலன்னா அந்த பேக் எண்ட்ல நீங்க தப்பான டேட்டா நீங்க அப்லோட் பண்ணதுனால அது வந்து மிஸ்மேட்ச் ஆகிடும். இந்த இடத்துல தான் வந்து அம்மையார் நம்ம நமது மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் வந்து இந்த பட்ஜெட் ஸ்பீச்சில் சொல்லியிருப்பாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, the government is taking steps to implement the system of okay இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக் ஃபில்லிங் டேட்டா வந்து நீங்கள் இப்போ இதெல்லாம் வந்து டேட்டா வந்து இப்போ நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க.
ம். ம்.
ஸோ ஆட்டோ ஃபில் அப்படின்னு ஒன்று இருக்கு.
ஓகே.
ஸோ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நல்ல கேள்வி கேட்டீங்க.
அந்த ஆப்ஷன் இப்ப இருக்கா சார் நடைமுறையில? ஆ.
ஸோ இந்த ஆட்டோ ஃபில் இருந்ததுன்னா தப்பு வராது.
ஆ கரெக்ட்.
ஏன்னா நீங்கள் அப்படியே அதனால தான் இந்த எக்ஸல் யூட்டிலிட்டிலாம் இப்போ
ஆமா, நம்ம ஜாதகமே அங்க இருக்குங்கிறப்ப அங்க இருந்து தூக்கி அப்படியே உள்ள ஃபில் பண்ண வேண்டியது தானே.
ஆ நீங்க கொடுத்து அங்க செக் பண்றது பதிலா அது ஃபெச் பண்ணிடணும்.
அங்க செக் பண்றதுக்கு அங்க எஸ் எஸ்.
நீங்க கரெக்டான ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு பாலிசி நம்பர் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அது வந்து வெரிஃபை அப்படின்னு சொன்னா அது பேக் எண்ட்ல போயிட்டு, ஏன்னா நீங்க ஆல்ரெடி லாகின் பண்ணிட்டீங்க ப்ராப்பரா, So அது பேக் எண்ட்ல கரெக்டாக அது வந்துடும், வரணும்.
ஆ. Yes sir, yes sir. ஆமா.
ஸோ அதனால தான் இப்போ என்ன சொல்றாங்க, பேக் எண்ட்ல நிறைய டேட்டாஸ் இருக்கு.
ம்.
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ஐடிஆர்லாம் ஃபில்அப் பண்ணதுக்கப்புறம் வெரிஃபை த ஐடிஆர் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு.
ம்.
அப்போவே வந்து எக்ஸப்ஷன்ஸை த்ரோ பண்ணிட்டா இது இதெல்லாம் இது இதெல்லாம் இதெல்லாம் தப்பு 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 அப்படின்னா நீங்க திரும்ப போய் வெரிஃபை பண்ணுவீங்க, கரெக்டா?
ஓகே. ம், ம். கரெக்ட்.
ஸோ அதுக்காக ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்க அந்த டேட்டா இருக்கு, நீங்க ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க வெரிஃபை பண்ணணும், தப்பு இந்த இடத்துல இருக்குன்னு கூட சொல்லிடும். ஸோ அது கவர்மெண்ட் வந்து ரெண்டு விதமா பாக்குறது.
ம்.
நீ டேட்டா கொடு, நான் செக் பண்ணிட்டு ரைட்டா தப்பான்னு சொல்றேன் அப்படி சொல்லலாமா? இல்ல இல்ல இதுதான் உன் டேட்டா அப்படின்னு கொடுத்துரு கொடுக்கறது நல்லதா? இது ரெண்டுமே நீயா நானா மாதிரி கோபிநாத்தை வச்சு நம்ம டிபேட் பண்ணலாம். ஆ இது உன் டேட்டா நீ வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்கலாம். இல்ல இல்ல நீ டேட்டாவை கொடு, நான் நான் செக் பண்ணிட்டு உனக்கு சொல்றேன் அப்படின்னு நம்பியார் மாதிரி கூட சொல்லலாம்.
ஆ. ஆ.
ஆனா எது கரெக்ட்? இதுல ரெண்டும் கரெக்டு தான். ஸோ அதனால தான் இந்த வருஷம் வந்து நார்மலாக நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, யோசிச்சு பாருங்க, இந்த ரிட்டர்ன் ஃபைலிங் டியூ டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாரும் போய் கவர்மெண்ட் கிட்ட கேட்போம், இந்த தயவு செஞ்சு கொஞ்சம் லேட்டாக இருக்குது, நிறைய வந்து லேட்டாக எடுத்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, ஒரு வாரம் பண்ணுங்க, பத்து நாள் பண்ணுங்க, ரெண்டு மாதம் பண்ணுங்க, இதெல்லாம் கேட்பாங்க. இந்த வருஷம் பாருங்க, சோ மோட்டோ கவர்மெண்ட்டே வந்து திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுது, முப்பத்தொன்னு ஜூலை லாஸ்ட் டேட் கிடையாது, அது வந்து நாங்கள் பதினஞ்சு செப்டம்பர் வரைக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. ஏன் இத்தனை மாறுதல்கள் நடத்துது? இந்த auto filling, auto fill up of income tax returns வந்து இந்தியாவுக்கு இது புதுசா அப்படின்னா, இந்தியாவில் வந்து இது ஒரு பெரிய புரட்சின்னு சொல்லலாம். ஏன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி ஜனங்க, ஒரு பத்து கோடி income tax அசசிஸோட டேட்டா வந்து ஆட்டோ ஃபில் ஆகணும்.
ம்.
ஆனால் முதல் முதல்ல எங்கே இது வந்து ஆரம்பிச்சான்னா டென்மார்க்ல, அதுக்கப்புறம் நார்வே, ஆஸ்திரேலியா, ஒவ்வொரு கண்ட்ரி, சிங்கப்பூர், இந்த மாதிரி பல நாடுகள்.
ஓ. ம்.
இன்னைக்கு வந்து நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு நாடுகள் இருக்கு. அதில் ஆல்ரெடி நாற்பத்தி அஞ்சு நாடுகள்ல இந்த ஆட்டோ ஃபில் இருக்கு. ஸோ நீங்க வந்து உங்களுடைய டேக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் பேன் மாதிரி பேனை போட்டுட்டீங்கன்னா அந்த financial intermediaries, regulated entities, financial institution அத்தனை டேட்டாவும் அந்த பேனோட உங்க டேக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பரோட கனெக்ட் ஆயிருக்கும்.
ஓகே.
அது அது அதை தான் இங்கே ஃபில்அப் பண்ணி கத்த கத்த அப்படியே அப்படி இருக்கும். நீ அங்கே போயிட்டு கிளிக்கு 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 தான் பண்ணணும்.
ஓகே, நாம வெரிஃபை பண்ணிக்கணும், இது கரெக்டா இருக்கா கரெக்டா இருக்கா கரெக்டா இருக்கா.
Exact எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. ஸோ அப்படித்தான் வந்து சில கண்ட்ரீஸ்லாம் இருக்கு. அதனால தான் நீங்கள் இப்போ நீங்கள் யூஎஸ்ஐ பற்றி சொன்னீங்க. யூஎஸ்ல வந்து ஆல்ரெடி ப்ரீ ஃபில்டுன்னு இருக்கும். அதுக்கு பேர் ஆட்டோ ஃபில்னு சொல்லக்கூடாது, Pre filled.
ஆ. Okay.
So அதனால நானே கொடுத்துறேன் உன் டேட்டா.
ஆ.
ஆமாம், ஸோ அதுக்கு பேர் ப்ரீ ஃபில்டுன்னு பேர்.
ஓ.
இந்த ப்ரீ ஃபில்டு வரப்போகிறது அப்படிங்கிறத அம்மையார் வந்து இதுல
இப்போ நடைமுறையில் இல்ல, இதுக்கு அடுத்த வருஷத்துல வரும்ன்றீங்களா சார்?
இந்த வருஷமே வரத்துக்கு வரலாம்.
வாய்ப்புகள்.
அதனால தான் ரிட்டர்ன் வந்து இன்னும் வரமாட்டேங்கிறது.
ஓகே. ஆஹா.
இன்னும் ஐடிஆர் அஞ்சு ஆறு ஏழு இதெல்லாம் இன்னும் வரலை.
சரி சரி சரி.
ஐடிஆர் ஒன்று ரெண்டு வந்துருது. ஏன்னா சின்ன ஃபார்ம் அது, அது மூணு நாலு பேஜ் தான் இருக்கு.
ஆ. ஆ. கரெக்ட்.
அது ரெண்டு மட்டும் இப்போ ஃபைல் ஆகிட்டு இருக்கு.
ஆ.
ரெண்டு மூணு வந்து வந்துருது.
ஆ.
ஆனால் அதில் சில ரிபேட்டே தப்பாக வருது, சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால தான் நாங்கள் நிறைய பேருக்கு சொல்கிறோம், இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
ஓகே.
டூ த்ரீ வந்து இன்னும் பேக் எண்டில் வந்து நிறைய வெர்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு.
ம். சரி.
ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஆனால் நாங்கள் டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம், அப்லோட் பண்ணலாமா பண்ணலாமான்ட்டு.
சரி. ஓகே.
எங்களுக்கே வந்து நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணதுக்கும் யூட்டிலிட்டி கொடுக்குற ஆன்சரும் வந்து மிஸ்மேட்ச் ஆகுது. ஸோ நாங்கள் வந்து பொறுமையாக இருக்கோம்.
ஓகே. ஓகே.
ஸோ எப்படியும் டைம் இருக்குது, ஆனால் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்.
சரி.
ஸோ அதனால் எப்படியும் அது வெர்ஷன் மூணு நாள் வரும்.
ஓ. நூத்தி தொண்ணூறு நாடுகள்ல நாற்பத்தஞ்சு நாடுகள்ல ஆட்டோஃபில் இருக்குன்னு சொல்றீங்க.
வந்துருச்சு.
மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம நாடு எந்த அளவுக்கு income tax வாங்குறதுல இல்ல ஐடி?
புரட்சி எந்த மாதிரியான அந்த சிஸ்டத்துல புரட்சி இருக்குன்றீங்க, வால்யூம் இந்த மாதிரியான நம்பர்ஸ் வந்து டாக்ஸ் பேயர்ஸ் வந்து எந்த நாட்டிலையும் கிடையாது.
எஸ் எஸ் எஸ்.
ஸோ நீங்கள் ஒரு யூஎஸ்ஏ எடுத்துக்கோங்களேன், நம்ம நாட்டில் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி ஜனங்க, அங்கே முப்பது கோடி ஜனங்க தான்.
ம், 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 ம்.
ஆமாம். ஸோ இது நூற்றி நாற்பத்தஞ்சு கோடியில் பத்து கோடி ஜனங்க income tax return file பண்ணுது.
ஆ.
அங்கே முப்பது கோடி ஜனங்களில் ஆக்சுவலி மூணு கோடி பேர் தான் வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறாங்க.
சரி, சரி.
ஸோ நாம நம்பர்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் நாம் வந்து டாப்ல இருக்கோம்.
ஓகே.
ஏன்னா அத்தனை டேட்டா, ஏன்னா பல விதமான டேட்டா.
ம், ம், ம்.
ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் கொடுக்குற டேட்டா, டிபி கொடுக்குற டேட்டா, பேங்க் கொடுக்குற டேட்டா, அதே மாதிரி ஒரு இமூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்கினா வித்தா, ஸோ சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கொடுக்குற டேட்டா, கார் பத்து லட்சத்துக்கு மேலே வாங்கியிருப்பீங்க, ஸோ அந்த வெஹிக்கிள் டீலர் கொடுக்குற டேட்டா, போஸ்ட் ஆஃபீஸில் ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பீங்க, ஸோ ஹோட்டலில் போயிட்டு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே கேஷை கொடுத்து நீங்கள் ஏதாவது விழா கொண்டாடி இருப்பீங்க, அவங்க கொடுக்குற டேட்டா, இந்த மாதிரி பல டேட்டா, அத்தனை டேட்டாவும் வந்து இருக்கு.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து ஃபில்டர் பண்ணி, அதனால தான் உங்கள் எல்லா இடத்துலையும் என்ன சொல்லிடுறேன், பேன் கொடுங்க, ஆதார் கொடுங்க.
ம்.
ஸோ அத்தனை டேட்டா வந்து ஒரு பேன் ஆதார் மூலியமா ஒரு இடத்துல அது வந்து டேக் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய டேட்டா அப்லோட் பண்ணீங்கன்னா பேக் எண்டில் அது வந்து வெரிஃபை பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னைக்கு டேட்டா இருக்குது, நீங்கள் கொடுங்க, நான் வெரிஃபை பண்ணுறேன்.
ம்.
ஸோ என்ன பண்ணுறாங்க கவர்மெண்ட்னா, நீங்கள் உங்களோட யார் யாரெல்லாம் வந்து ரெகுலர் அசசிஸோ, ஏன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி ஜனங்கள்ல எண்பது கோடி ஜனங்களுக்கு பேன் இருக்கு.
ம். ஓகே.
ஆனால் எண்பது கோடி ஜனங்களும் வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்றது இல்லை, அதில் பத்து கோடி பேர் தான் ரிட்டர்ன் ஃபைல் பண்றாங்க.
ம்.
அப்போ எட்டில் ஒரு பங்கு. ஸோ எல்லாருக்கும் நான் வந்து ப்ரீஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
யார் வந்து போன வருஷம் வரைக்கும் ரிட்டர்னை ஃபைல் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ப்ரீஃபில் பண்ணுவோமே.
ம்.
இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் டைமா ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுவாங்க ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேர், அவங்களுக்கு ப்ரீஃபில் அடுத்த வருஷம் பண்ணலாம்.
ம்.
இந்த ப்ரீஃபில் அப்படிங்கிறது, ஆட்டோ ஃபில் ப்ரீஃபில் அப்படிங்கிறது ஒரு, ஏன்னா என்ன இது நம்ம நம்ம கிட்ட இருக்கிற டேட்டா, கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற டேட்டா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான டேட்டாவா? சரி, அப்லோட் பண்றோம் அப்லோட் பண்றோம் கொஞ்சம் தப்பா பண்ணிட்டாங்கன்னா அதுவும் அதுவும் பாசிபிலிட்டி இருக்கு.
ஆமா, ஆமா. ம். ஆமா.
ஸோ அதனால தான் கவர்மெண்ட்டும் அதை வந்து யோசிக்கிறது. ஸோ அந்த இடத்துல எடிட்டிங் ஃபங்க்ஷன் கொடுக்கலாமா? இப்போ நாங்கள் வந்து கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற, பேங்க் கிட்ட இருக்கிற டேட்டா அதை ரிஃப்ளெக்ட் பண்ணால், இல்லை இல்லை அது கிடையாது, இது ஜாஸ்தியாக இருக்கு. அப்போ நீங்கள் கண்டிப்பாக எவிடன்ஸோட, நீங்கள் ஃபேக்டோட எவிடன்ஸும் சொல்லும் போது டேட்டா இல்லாமல் நீங்கள் அந்த திருத்தம் பண்ணக்கூடாது.
Correct, correct, correct.
இன்னொரு விஷயமும் இருக்கு. யார்தோ டிடக்ஷன்ஸு அவருக்கு போறதுக்கு பதிலா உங்களுக்கு வந்துடும்.
ம்.
தப்பா வந்து பேனை டைப் பண்ணிட்டா அவர் போய் பார்ப்பார், காலியா இருக்கும், பாவம் அவர், வேற யாருக்கோ டிடக்ஷன் போயிருக்கும்.
ஆ.
ஸோ கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையார் குடைக்கிற மாதிரி அவன் வந்து எடுத்துன்னு போடுவான்.
<laughs>
எடுத்துன்னு போயிட்டு அவனுக்கு Refund ஜாஸ்தியாக போயிடும், அப்புறம் கிடைக்க வேணும் கிடைக்காம போயிடும். ஸோ இது இது அநியாயம்.
ம்.
அநியாயத்துல டபுள் அநியாயம். இது குடு கிடைக்க வேண்டிய அவனுக்கு கிடைக்கல, யாரு கிடைக்கூடாதோ அவனுக்கு கிடைச்சிருது.
ம்.
ஸோ அப்போ டபுள் அநியாயம் ஆயிருது. ஸோ இந்த ஆட்டோ ஃபில்ல வர ப்ராப்ளமும் கூடாது. ஸோ அதனால தான் கவர்மெண்ட் வந்து யோசித்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்.
Okay sir. So வருமான வரி முறைகேடு நடந்துருச்சு சார். அது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டால் என்ன மாதிரியான தண்டனைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும்?
ஃபோர்ஜரி ஃபோர் டுவெண்ட்டி இது வந்து வரி ஏய்ப்புங்கிறது பெனல்ட்டி மட்டும் அசசிக்கு வராது, அதுக்கு அபேட்மெண்ட்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், துணை போகிறது.
ஓகே. ம். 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 ம்.
ஸோ யார் வந்து ஸோ அவங்க அவங்களுடைய கம்ப்யூட்டர்லேருந்து அப்லோட் பண்ணால் பரவாயில்ல. ஸோ அவர் என்ன பண்ணார், ஐநூறுரூவா நான் ஃபீஸ் கொடுக்குறேன் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கன்ட்டு என்னோட கம்ப்யூட்டர்லேருந்து அப்லோட் ஆகும்.
ம்.
அவன் வந்து இது என்ன பண்ணுறேன் Refund வேணும்னு சொல்லிட்டு இவர் பாட்டு என்னமோ போட்டுருவார்.
ம்.
இவர் என்ன சொல்லுவார் அசசி, சார் நான் ஒன்றும் சொல்ல, நான் Refund தான் கேட்டேன், அவர் தான் போட்டார். இப்போ யார் தப்பு இதில்? ரிட்டர்ன் உங்களுக்கு, அப்லோட் பண்ண வந்து ஏதோ ஒன்று போடுறேன், நீங்கள் Refund கேட்கணும்னு சொல்லிட்டு நான் போடுறேன்.
ம். ம்.
அதனால தான் எங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் டேட்டாவை கொடுங்க, வெரிஃபை பண்ணுவோம், ரிட்டர்னை ஃபில்அப் பண்ணுவோம், ஃபில்அப் பண்ண ரிட்டர்னை உங்களுக்கு அனுப்புவோம், நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு ஓகேன்னு நீங்கள் எனக்கு சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம்.
ம். ம்.
ஏன்னா ரிட்டர்ன் உங்களுது, டேட்டா உங்களுது, இன்ஃபர்மேஷன் உங்களுது, நாங்கள் ஃபில்லிங் அண்ட் ஃபைலிங் தான் பண்ணி வெரிஃபை பண்ணிட்டு பண்ணோம்.
ஓகே. ஓகே.
ஸோ அதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். இதெல்லாம் வந்து இந்த ப்ராசஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது.
ம்.
பண்ணாமல் என்ன ஆகும், அப்போ ப்ளேம் கேம் ஆகும். நீங்கள் தான் பண்ணீங்க, நீ தான் கேட்ட, நீங்கள் பண்ணீங்க, இப்படி தான்.
ம்.
ஸோ இது இது அப்போ என்ன கவர்மெண்ட் என்ன பண்ணும், ரெண்டு பேரும் கூட்டு கலவாணிங்க தான். ஸோ அதனால் உங்க உங்களுக்கு வந்து பெனல்ட்டி போடுவேன், ஸோ ப்ராசிக்யூஷன் கொடுக்கும். ஏன்னா இது வந்து அபேட்மெண்ட் பண்ணவருக்கு வந்து ஃபோர் டுவெண்ட்டி, ஏன்னா கவர்மெண்ட்டை வந்து ஏமாத்துறார்.
ம். கரெக்ட்.
ஸோ அண்டு உண்மையை வந்து மறைக்கிறது தப்பு, உண்மை இல்லாத விஷயத்தை வந்து கிளைம் பண்ணுறது இதெல்லாம் தப்பு.
ம்.
ஸோ அதனால் அவர் மேலே வந்து நடவடிக்கை வரும். அண்ட் அசசி மேலேயும் income tax டிபார்ட்மெண்ட் வந்து நடவடிக்கை வரும்.
ஓகே.
ஸோ இது இப்போ இவர் பாருங்க, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன்ல, கேலிபிரி ஃபாண்ட் எப்படி ஒன்றும் இல்லாத விஷயத்த வந்து அது யார் கண்டுபிடிச்சா?
ஆ, ஆ.
ஏஐ கண்டுபிடிக்குது. பின்னாடி இருக்கிற ஒரு ஏஐ டூல் வந்து சொல்லுது.
ஏ ஆ.
அது ரெண்டு நிமிஷத்துல சொல்லிடுமே, இது கேலிபிரி ஃபாண்ட்டு.
ஆ.
கேலிபிரி ஃபாண்ட் வந்து மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸை வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல தான் வந்து யூஸ் புழக்கத்துக்கு வந்தது. இந்த டாக்குமெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு டாக்குமெண்ட், அதனால தப்பு, இது ஃபேக்.
ஆ. ஆ. ஓகே.
ரெண்டு நிமிஷத்துல சொல்லிடுது, ஃபாரன்சிக் பண்ணிடுது, டிஜிட்டல் ஃபாரன்சிக்.
அவருக்கு என்ன பனிஷ்மென்ட் இருந்தது சார்?
கண்டிப்பாக. ஸோ நம்பர் ஒன், அவர் வந்து அதாவது இன்கம் டேக்ஸில் வந்து நீங்கள் under statement of income.
ம்.
Okay, under ஸ்டேட்மெண்ட்னா நீங்கள் உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வருமானம், இல்லை இல்லை பத்து இல்லை எனக்கு நாலு லட்சம் தான் வருமானம்.
சரி. ஆ.
ஸோ என்னோட வருமானத்தை குறைச்சி சொல்கிறது.
ஓகே.
ஸோ அதே மாதிரி ஃப்ராடுலண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்து டிடக்ஷன்ஸை கிளைம் பண்ணுறது, எக்ஸம்ஷன்ஸை கிளைம் பண்ணுறது.
ம்.
ஸோ அதில் வந்து உங்களுடைய வரி ப்ளஸ் வட்டி ப்ளஸ் பெனல்ட்டி.
ம். ம்.
பெனல்ட்டி எவ்வளோ வரும்? வரிக்கு ஈக்குவலண்ட்டாக பெனல்ட்டி, வரிக்கு மூணு மடங்கு வரைக்கும் பெனல்ட்டி போடலாம்.
ஆ. அடேங்கப்பா!
ஸோ இப்போ நான் வந்து ஐம்பது லட்சம் என்னோட வருமானம். அப்போ இருபது பர்சன்ட் வரி வந்து பத்து லட்சம்.
ம்.
ஸோ வரியும் வரும், வரிக்கு வட்டி வரும்.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு நாலு இப்போ என்ன வருஷம், இருபது வருஷம் ஆச்சு.
ஆ. ஆமா.
ஸோ அந்த பத்து லட்சத்துக்கு வட்டி போட்டிங்கன்னா அது இன்னொரு ஒரு இருபது லட்சம் வரும். ஸோ முப்பது லட்சம் ஆச்சா?
ஆ.
ஸோ நம்ம வரிக்கு வரிங்கிறது இப்போ வரி ப்ளஸ் வட்டி ரெண்டும் வரி தான்.
ஆமா.
அப்போ நான் பத்து ப்ளஸ் இருபது முப்பது லட்சம் ஆச்சு.
ஆ.
முப்பது லட்சத்துல மூணு மடங்கு தொண்ணூறு லட்சம்.
நூறு. ஆ.
ஸோ தொண்ணூறு லட்சம் பெனல்ட்டி ப்ளஸ் முப்பது லட்சம், ஸோ நூற்றி இருபது லட்சம், ஒரு கோடி இருபது லட்சம். நான் வித்ததே ஐம்பது லட்சம் தான். நான் சொல்ல புரியுதுங்களா?
போச்சு போச்சு. ஆ. புரியுது சார்.
ஸோ ஆ ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், வேற ஏதாவது சொத்தை விற்று தான் நான் அதெல்லாம் பண்ணுவேன்.
ம்.
ஸோ அப்போ இதை நான் வந்து நான் போய் ஐயா எனக்கு எதாவது காப்பாற்றுங்க அப்படின்னா ஒன்றும் வரி கட்டு, இல்லைன்னா ஜெயிலுக்கு போ. ஸோ இது சீரியஸான ஒரு விஷயம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. நீங்க சொல்லும் போது அது இம்பார்ட்டன்ஸ் புரியுது. ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்கு.
ஆ ஆ
இதோட இம்பாக்ட் என்னவா இருக்க போகுதுன்னு தெரியாம தான் மக்கள் இப்போ வந்து ஆடிட்டரை பிடிச்சி நீங்க Refund வாங்கி கொடுங்கன்னு கேட்கறாங்கிறத நினைக்கும் போது
அவங்க என்ன கேட்கணும்னா, எனக்கு என்ன எலிஜிபிள், என் கோடு தானே இது, இதை தாண்டணும், இதை இதையும் எனக்கு ஜாஸ்தியாக வேணும்னா நான் என்ன செய்யணும், என்ன நான் வந்து செஞ்சிருந்தா எனக்கு கிடைக்கும், இதெல்லாம் கேட்கணும்.
ஆ. ஆ. ஓகே. ம்.
அதனால தான் எப்போவுமே கேபிட்டல் கெயின்ஸ், அதாவது மூலதன ஆதாயம், நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும் போதோ விற்கும் போதோ இது வாங்குறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணணும், விற்கிறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணணும். ஏன்னா அது வந்து ஹியூஜ் லயபிலிட்டி.
கடைசி நிமிஷத்துல போய் ஆடிட்டரை உழுக்கிறத விட்டு போட்டு உழுக்கிறத விட்டுட்டு அப்பவே கூப்பிட்டு சார் என்ன பண்ணலாம், எது பண்ணலாம், இப்படி வருதுன்னு பிளான் பண்ணியிருந்தா இப்படி வர வேண்டிய அவசியம் இல்லையே.
கரெக்ட். நம்ம வடிவேலு ஐயா சொல்லுவாங்க, எதையும் பிளான் பண்ணி செஞ்சு.
ஆமா, எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணலாம். கண்டிப்பா சார். ஏன்னா நம்ம உட்கார்ந்து பேசுறோம் இந்த நேரத்துல, அதாவது ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் பேசுறோம். இன்னும் நீங்க பெரிய பெரிய சம்பவம் இருக்குங்க வேற சொல்றீங்க. ரொம்ப மக்கள் கவனமா இருக்கணும். தமிழ்நாடு மாநிலம் வந்து பல நல்ல விஷயங்களுக்கு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல போய் நம்ம மாட்டிக்க கூடாது, நாம ஒரு முன்னுதாரணமா மாறிடக்கூடாதுன்னு தான் மக்கள்கிட்ட இந்த நேரத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன்.
மக்களும் வந்து விழிப்புணர்வு இருக்கணும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி இந்த ரிட்டர்ன் ஃபைல் பண்ற அத்தனை ஆஃபீஸர்ஸும் வந்து டேட்டா கரெக்டான டேட்டாவும் ப்ரூஃப் கொடுக்கல அப்படின்னா தயவு செஞ்சு அப்லோட் பண்றதுல, ஏன்னா உங்க ஐபி அட்ரஸ் வரும்.
ம்.
ஏன்னா யார் ஃபைல் பண்ணாங்க, எந்த ஆஃபீஸு, அங்கே போய் பிடி.
ஆமா. ம்.
அவர் பாவம் ஒரு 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 அக்கௌண்டன்ட்டோ ஆடிட்டர்னு ஒரு போர்டு போட்டு உக்காந்துருப்பார்.
ம்.
அவர் வந்து நூற்று கணக்கில் வந்து ஆளுக்கு நூறுரூவா இரநூறுவா ஐநூறுரூவான்னு சொல்லி பண்ணிட்டு இருப்பார். ஸோ அவர் வந்து எல்லாம் ஸ்டாஃப் தான் பண்ணிட்டு இருப்பார்.
ம்.
ஸ்டாஃபுக்கு சம்டைம்ஸ் உள்ள இன்ஃபர்மேஷன் கூட சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டா வரும் டேட்டா வரும் சக்கு சக்குன்னு அப்லோட். ரெண்டாயிரம் ரிட்டர்ன்னா இருக்கிற நாளே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்.
ம்.
நீங்கள் சாட்டர்டே சண்டேலாம் மைனஸ் பண்ணால் முந்நூறு நாள். ஸோ ரெண்டாயிரம் வந்து நீங்கள் முந்நூறு டிவைட் பண்ணி பாருங்களேன். அதுவும் வந்து நாள் பூரா வருஷம் நாள் பூரா பண்ண மாட்டீங்க.
ஆ.
அது கடைசி அந்த ரெண்டு மாசத்துல இல்லை மூணு மாசத்துல தான் அந்த அந்த ரிட்டர்ன் போகும்.
Correct, correct, correct.
அப்போது ஒரு நாளைக்கு நீங்கள் மினிமம் வந்து ஒரு ஒரு ஐம்பது ரிட்டர்ன், ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது ரிட்டர்ன் ஃபைல் பண்ணால் மட்டும்தான் அந்த சீசன்ல நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியும்.
ம். Correct, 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 correct.
ஆ இன்னைக்கு வந்து இருக்கிற நிலைமையில ஒரு ரிட்டர்னை ஃபில்அப் பண்றதுக்கே அரை மணிலேருந்து ஒரு மணி நேரம் ஆகும்.
ம். ம், ம், ஃபில்அப் பண்றதுக்கு மட்டும், அது ஃபைல் பண்றதுக்கு தனி நேரங்கள் செலவாகுது.
எங்கள் ஆஃபீஸில் வந்து ஃபில்அப் பண்ணுறதுக்கு மட்டும். ஃபைல் வந்து ஆக்சுவலாக எங்கள் ஆஃபீஸில் ஃப்ரீன்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஃபைல் வந்து நாலே கிளிக்கு தான்.
சரி, சரி.
ஃபைலிங்க்கெல்லாம் ஆக்சுவலாக வேலை கிடையாது, ஃபில்லிங்னா வேலையே.
சரி. ஓகே.
ஸோ அதனால தான் யார் ரிட்டனை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க மேனுவலாக, ஓகே, யார் அதை வெரிஃபை பண்ணுறாங்க, எனக்கு போட்ட கால்குலேஷன் கரெக்டாக, யார் அதை ஃபில்அப் பண்ணுறாங்க மூணாவது நபர், நாலாவது நபர் வந்து ஃபில்அப் பண்ணது கரெக்டா அப்படின்னு வெரிஃபை பண்ணணும்.
ம். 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 ஓகே. வெரிஃபை. ம்.
செஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை அப்லோட் ஆகணும்.
ம்.
ஸோ இவ்வளோ விஷயம் வந்து கேர்ஃபுல்லாக, ஏன்னா நான் தான் சொன்னேன் சாக்ரோசாண்ட் டேட்டா, அது வந்து நம்பகத்தன்மை இருக்கிற ஒரு நம்பர்.
ஆ ஓகே. கண்டிப்பா.
அப்போ எத்தனை தடவை நீங்கள் அதை வந்து பார்த்து பார்த்து செய்யணும், கரெக்டா?
ம். Correct sir. Correct.
ஆ இந்த நம்பரை நம்பித்தான் உங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் கடன் கொடுக்குறது.
ம்.
உங்களோட சால்வன்சி ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட லிக்விடிட்டி ஸ்ட்ரென்த் என்ன, அதெல்லாம் வந்து அசஸ் பண்ணுறதே இந்த டாக்குமெண்ட் தான்.
ம். ம். ம்.
ஒரு income tax return டாக்குமெண்ட்டுங்கிறது அவ்வளோ ஒரு நம்பகத்தன்மையான ஒரு டாக்குமெண்ட். அப்போ அதில் எவ்வளோ ஒரு தூய்மையான இன்ஃபர்மேஷன் இருக்கு.
சார், அதாவது மக்களுக்கு தான் வரிப்பணத்தை மிச்சம் பிடிக்கணும், மிச்சம் படுத்தணும் அப்படின்னு நிறைய பிளான் இருக்கு சார். ஆனா அது கடைசி நேரத்துல அந்த income tax ஃபைல் பண்ற சமயத்துல உட்கார்ந்து யோசிக்காம, அந்த வருடத்தின் தொடக்கத்திலிருந்தே நான் எப்படி மிச்சம் பண்ணணும், ஸோ எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணா அந்த அந்த income tax பணம் வந்து மிச்சமாகும் அப்படின்னு ஒரு ஆடிட்டர் கிட்டயோ ஒரு ஃபினான்ஷியல் பிளானர்ஸ் கிட்டயோ உட்கார்ந்து பிளான் பண்ணி இது பண்ணா இந்த மாதிரி ஒரு முறைகேடு பண்ணுது தமிழ்நாட்டு மக்கள் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கு இடமில்லாம போகும்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக இதுதான் வந்து ஆஹ், இதனுடைய மாரல் ஆஃப் the ஸ்டோரியே.
நீங்களும் ம்.
அதாவது உங்களுடைய income tax ரிட்டர்னுங்கிறது ஏன் டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா இதெல்லாம் வெரிஃபை பண்ணுறதுக்காக தான்.
ம். ஓகே.
ஸோ நீங்கள் இஷ்டத்துக்கு அவசரத்தில் எடுத்து டேட்டா எடுத்து ஃபில்அப் பண்ணி ஏதோ ஒன்று போட்டுட்டு Refund வாங்குறது கிடையாது.
கரெக்ட்.
ஒரு வருஷத்தோட இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் டைம் கொடுக்குறாங்க ரிட்டர்னை ஃபில்அப் பண்ணி அப்லோட் பண்ணுறது.
ம்.
கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது.
ம்.
கடைசி நிமிஷத்தில் ரிட்டர்ன் ஃபில்அப் பண்ணால் ஃபைல் பண்ணால் தப்பு நடக்கத்தான் செய்யும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லார் ஆஃபீஸில் நடக்கும். இப்போ எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து கடைசி நாள் வந்து ஒருத்தர் வருவார். நாங்கள் என்ன சொல்லிடுறோம்னா, நீங்கள் வந்து அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம். <laughs>
ஐயோ என்னது கடைசி நிமிஷத்தில் நாங்கள் பண்ண மாட்டோம். தப்பாக ரிட்டர்ன் ஃபைல் ஆச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும்னு டிக்ளரேஷன் கொடுங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் நல்லா பண்ணுவீங்களே, கடைசி நிமிஷத்தில் தப்பா? ஏன்னா இவ்வளோ ப்ராசஸ் ஃபாலோ பண்ணாமல் பண்ணால் அப்போ என்ன ஆகும், ஒரு ஒரு பூஜ்ஜியம் ஜாஸ்தி ஆகிடும், பதினெட்டு போட வேண்டியதுல எண்பத்தொன்று போயிடும். தெரிஞ்சு செய்யறத வேற, தெரியாமலையும் போகலாம் இல்லையா?
கண்டிப்பா சார்.
ஆனால் சட்டப்பிரகாரம் சட்டத்தில் the ignorance is never an excuse.
ம்.
இது எனக்கு தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு இந்த சட்டம் இருக்குன்னே தெரியாது, நான் தப்பா நான் வந்து என்ன மன்னிச்சிருக்கேன், இதெல்லாம் கேட்க.
Super sir. Sir நான் இது வந்து ஒரு வைரல் செய்தி உங்ககிட்ட அணுகும்போது இதை வந்து நீங்க பேசணும் சார் அப்படின்னு சொல்லும்போது பேசுறேன் கார்த்திக் அப்படின்னு வந்தீங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் சார். ஐபி அட்ரஸ் முதற்கொண்டு ஃபாலோ பண்றாங்க. ஒவ்வொரு வருமான வரி தாக்கல் மீதும் ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. நீங்க பார்த்து ஜாக்கிரதையா பண்ணுங்க, உண்மையாக நீங்க சொல்லுங்க, டேட்டா மூலமா தான் அதுக்கு உயிர் கொடுக்குறோம்ல நீங்க அழகா பேசுனீங்க. Thank you so much sir. அடுத்த எபிசோட்ல என்னென்ன ஃபார்ம் இருக்கு, அந்த ஃபார்மை ஃபார்மோட அர்த்தங்கள் என்ன, ஸோ இது யாரெல்லாம் ஃபைல் பண்ணா, இப்போ I T R one two three four five six அப்படின்னு நிறைய இருக்கு. ஸோ அதை பத்தியெல்லாம் பேசலாம் sir. Thank you so much.
நன்றி, வணக்கம்.
இன்றைய மாணவர்கள் அதிகம் விரும்பும் I T, A I, data science, cyber security, E C E போன்ற பிடெக் படிப்புகளை வழங்குகிறது Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.